அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி நாற்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற குடும்பங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் அந்த குடும்பங்களுக்கு எப்படியாவது ஒரு அற்புதம் செய்யும்படியாக, கடன் இல்லாத வாழ்க்கைக்கு நேராய் செல்லும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் தேவனுடைய ஆலயத்துல போய் ஜெபிக்க வேண்டும். கடனை பற்றியே சிந்தித்து ஜெபிப்பதை விட்டுறக்கூடாது. எனவே நீங்கள் ஜெபிக்கும் போது தேவன் வழிவாசலை திறப்பார். வேதம் சொல்லியிருக்கிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லியிருக்கிறது. எனவே நீங்கள் ஆண்டவரிடம் கூப்பிடும் பொழுது அது எப்பேற்பட்ட இக்கட்டாலும் சரி, தேவன் உங்களை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் மகிமைப்படுத்துகிற அளவுக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஆகிய வசனங்கள். இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அந்தபடியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாதிருந்தீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாயிருப்பீர்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே பரிசுத்த ஸ்திரீகளுடைய கீழ்ப்படிதலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தங்களுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து அலங்கரித்தார்களாம். கீழ்ப்படிதல் என்பது ஒரு அலங்கரிப்பாய் காணப்படுகிறது. பேதுரு இதை புத்திமதியாக சொல்லுகிறார், அறிவுரையாக கூறுகிறார். பேதுரு வாழ்ந்த காலகட்டத்துல துன்மார்க்கமான ஸ்திரீகள் எப்படி இருந்தார்கள் என்று சொல்லி மூன்று நான்கு ஆகிய வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை தரித்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு அவர்கள் புறம்பான அலங்கரிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆகவே இப்படிப்பட்ட புறம்பான அலங்கரிப்பு இருக்கக்கூடாது. எல்லாவற்றுக்கும் கட்டுப்பாடு உண்டு. கட்டுப்பாடு மிஞ்சி போவோம் என்று சொன்னால் அது ஆபத்தையும் அவஸ்தையும் உண்டு பண்ணும். பேதுரு வாழ்ந்த காலகட்டத்துல துன்மார்க்கமான ஸ்திரீகள் இப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். அதே வேளையில வேதாகமத்துல பரிசுத்த ஸ்திரீகள் எப்படி இருந்திருக்காங்கன்னா, அவங்க கீழ்ப்படிந்து அவங்களுடைய கணவருக்கு அடங்கி இருந்திருக்கிறாங்க. ஆகவேதான் இங்க நல்ல ஒரு தம்பதியை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆபிரகாம் சாராள். இந்த சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அழைத்தாளாம். இன்றைக்குள்ள ஸ்திரீகள் கணவர்மாரை கூப்பிடும் பொழுது தேவையற்ற வார்த்தைகளை சொல்லி அழைக்கிறதுனாலதான் பல பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் இந்த தம்பதியை பாருங்க, சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அழைத்து ஆபிரகாமுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தார்களாம். இன்னைக்கு அநேக குடும்பத்துல பல பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன தெரியும்னா, ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லி கணவன்மாரை அழைக்கிறது கிடையாது, பாராட்டு கிடையாது, உற்சாகம் கிடையாது. சில புலம்பலை பற்றியே பேசி கொண்டிருப்பதனால தான் பல பிரச்சனைகள் உண்டாகிறது. ஆகவே தான் இந்த வசனத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது, நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாது இருப்பீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி. வேதாகமத்துல ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் வேணும்னு சொல்றோம். ஆனா ஆபிரகாமுடைய கீழ்ப்படிதல் தேவை, சாராளுடைய நற்குணங்கள் நமக்கு தேவை. ஒரு பெண்மணி எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி அதே பேதுரு புத்திமதி சொல்கிறார். நான்காவது வசனத்துல ஒன்று பேதுரு மூன்று நான்குல, அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமா இருக்க கடவது, அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. தேவனுடைய பார்வையில புறம்பான அலங்கரிப்பு முக்கியத்துவம் கிடையாது, இருதயத்துல மறைந்திருக்கிற குணம்தான் முக்கியம் என்று இங்க சொல்கிறார். அதாவது சாந்தமும் அமைதல் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணம். நம்முடைய குண அதிசயத்துல ஆவியின் கனி வெளிப்பட வேண்டும். குணம் நல்லா இருந்தாதான் பலர் நம்மிடம் வந்து பழகுவாங்க. அப்போ ஒரு கிறிஸ்தவ பெண்ணுக்கு, ஒரு குடும்ப பெண்ணுக்கு இருக்க வேண்டிய அலங்கரிப்பு என்ன கேட்டா, புறம்பான அலங்கரிப்பை விட உள்ளான அலங்கரிப்பு தான் ரொம்ப முக்கியம். அந்த சாந்தம் ரொம்ப முக்கியம், அமைதியில் உள்ள ஆவி முக்கியம். சில பெண்களை எடுத்துக்கிட்டா வீட்டுல போடுற சத்தத்தை பார்த்தா கணவர் பிள்ளைகள்லாம் பயந்து ஓடிடுவாங்க. ஆறு மணிக்கு போகணும்னா அஞ்சு மணிக்கே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு சத்தங்கள் இருக்கும். ஆண்டவருடைய பிள்ளைங்க உள்ளான அலங்கரிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேத வசனத்தின்படி வாழ்வோம். வெளியான அலங்கரிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்டுப்பாடு இல்லாமல் சில நேரங்கள்ல சில பிரச்சனைக்குள்ளாகிறது. ஒருவேளை சிலர் கேட்கலாம், நாங்க நல்ல தலையை பின்னக்கூடாதா, பொன்னாபரணங்களை போடக்கூடாதா, உயர்ந்த வஸ்திரங்களை கட்டக்கூடாதான்னு கேட்டா அதெல்லாம் கட்டலாம். ஆனா கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அதுவே முக்கியமா இருந்து தேவனுடைய நல்ல குணங்களை, அந்த அமைதியில் உள்ள ஜீவியத்தை, சாந்தத்தை, மறைந்திருக்கிற குணத்தை விட்டுறக்கூடாது.
நமக்கு உள்ளான அலங்கரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே அப்படிப்பட்ட ஜீவியம் பண்ணுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறோம். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஒவ்வொரு பெண்களும் ஆண்டவரே தங்களுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் தங்களுடைய குணங்களை அலங்கரித்து கொள்ள உதவி செய்யுங்க. கிருபையாய் நடத்தி கொண்டு வருவதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளில் உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய கிருபை பாராட்டுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களை சீயோனிலிருந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உங்க பிரசன்னம் எங்களோடு கூட கடந்து வருவதாக. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.